என்ன ஒரு டைரக்டர் முத்தம் கொடுக்க கம்பல் பண்ணாரு அப்படின்னு சொல்லி yashika anand கொடுத்த ஒரு இன்டர்வியூ சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம முழுவதுமாக பார்ப்போம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய ரெண்டாவது சீசனில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டவங்க தான் yashika anand. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மக்களிடையே கொஞ்சம் பிரபலமானாங்க. நிறைய திரைப்படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் ஹிட் இல்லைனாலும் இவங்க நிறைய திரைப்படங்களை வந்து நடிச்சிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் வந்து ரொம்பவே தீயாக பரவிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னை வந்து ஒரு டைரக்டர் வந்து ஆடிஷனுக்காக கூப்பிட்டுருந்தாரு. நானும் அந்த டைரக்டரை மீட் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன். ஏர்போர்ட் சீனில் வந்து நீங்கள் வந்து நடித்து காமிக்கணும். நான் வந்து இன்றைக்கி அவசரமாக வெளில கிளம்புறதுனால தான் உங்களை வந்து நான் அவசரமாக கூப்பிட்டேன். என்னை வந்து அந்த ஹீரோவாக நீங்கள் நினச்சிக்கோங்க, நீங்கள் தான் அந்த ஹீரோயின், இங்கே வந்து கேமராலாம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு செட்டப் வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் இப்போது என்ன லிப் கிஸ் பண்ணணும், நீங்கள் நல்லா பண்ணுனீங்க அப்படின்னா இந்த படத்தோட ஹீரோயின் வந்து நீங்கள் தான். நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறேனோ அதே மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மூவியில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடிக்கிறதுக்கு நான் Chance வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஹீரோவே கிடையாது, நான் வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, லிப் கிஸ் இந்த மாதிரி சீன்லாம் ஆன் ஸ்க்ரீனில் நான் பண்ணவே மாட்டேன். நீங்கள் சொல்கிறது வந்து அர்த்தமே கிடையாது. நான் எதுக்கு உங்ககிட்ட நடித்து காமிக்கணும், நான் எதுக்கு உங்களுக்கு லிப் கிஸ் பண்ணணும், எங்கள் அம்மாவை கூப்பிடுங்க உள்ள அப்படின்னு சொல்லும் போதே அந்த டைரக்டர் வந்து என்னை வந்து நெருங்கி வந்தார். நான் வந்து அவரை தள்ளி விட்டுட்டு வெளியில் போயிட்டு அம்மா கிட்ட வாமா இங்கேருந்து நம்ம கிளம்பலாம், இந்த மாதிரி லூசுங்கள்லாம் இருக்காங்க, நாம் வந்து சொந்த செலவில் இங்கே வந்தால் இந்த மாதிரி ஆட்களை வந்து ரொம்ப சீப்பாக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போது சமூக வலைதளங்களில் வந்து செம வைரலாக போயிட்டுருக்கு. அதே போல் yashika anand வந்து சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அப்பப்போ கவர்ச்சியான புகைப்படங்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரசிகர்களுக்காக ஒரு சின்ன QA session இதெல்லாம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ரசிகர் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. கடந்த வருஷம் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வந்து ஒரு சின்ன விபத்து வந்து ஏற்பட்டுச்சு இல்லையா, இப்போ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கு யஷிகா வந்து, என்னோட உடல்நிலையை பற்றி அப்பப்போ கண்காணிச்சுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறேன், மறுபடியும் நான் வந்து ஓடவும் குதிக்கவும் டான்ஸ் ஆடவும் நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். என்னோட வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த வலிகள் எல்லாமே ஒரு பார்ட் அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன். நான் வந்து சில நேரங்களில் வலது பக்கமாக தூங்கும்போது கொஞ்சம் வலி இருக்க தான் செய்யும். ஆனால் உடற்பயிற்சி வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.